நுகேகொட கூட்டம் தொடர்பில் அதிகாரத்தை பகிர்ந்து நாட்டை ஐக்கியப்படுத்துவோம் அமைப்பு இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்தது.
දැන් ඩියු ගුණසේකර සහභාගී වෙන්නේ නැහැලු. මහින්ද රාජපක්ෂ සහභාගී වෙන්නේ නැහැලු.
டியூ குணசேகர அதில் கலந்து கொள்வதில்லையாம், மஹிந்த ராஜபக்சவும் கலந்து கொள்வதில்லையாம். இதில் கலந்து கொள்ள வேண்டாம் என sri lanka சுதந்திர கட்சியின் அனைவருக்கும் கூறப்பட்டுள்ளது.
රැස්වීම සංවිධානය කරන්නේ කවුද?
இந்த ஐவரும் யார்? இந்த கூட்டத்தை யார் ஏற்பாடு செய்துள்ளது? தும்முள்ள விமல் வீரவங்சவும் இரவும் பகலும் இல்லாத கம்மன்பில, டியூ குணசேகர, திஸ்ஸ வித்தாரண மற்றும் வாசுதேவ நாணயக்கார் ஆகியோரே அவர்கள்.
දැන් මේ මේ රැස්වීම දැන් දේශපාලන භූමිකාවෙන් අයින් කරලා ජාතිවාදී භූමිකාවට දැන් ගෙනියලා.
அந்த கூட்டம் அரசியலிலிருந்து விலகி சென்று இனவாத கூட்டமாக மாறியுள்ளது. கூறுகல முஸ்லிம் பள்ளிவாசலுக்கு எதிராக குரல் கொடுக்கவும் அசத் சாலிக்கு எதிராகவும் நுகேகொடைக்கு வருமாறும் இணையதளத்தில் கூறப்பட்டுள்ளது.
දැන් අපි වෙබ්සයිට්ස් වල දකිනවා මේ කූරුගල මුස්ලිම් දේවස්ථානයට විරුද්ධව අඬ නගන්න අසත්සාලිට විරුද්ධව එන්න නුගේගොඩට එන්න.
மஹிந்த ராஜபக்ச மீண்டும் அரசியலுக்கு வர வேண்டும் என்பதற்காக அவருக்கு வாக்களித்த ஐம்பத்தெட்டு லட்சம் மக்களுக்கு கூறியுள்ளனர். எனினும் தற்போது கூறுகலவுக்கு எதிராக ஒன்றிணையுமாறு கூறப்பட்டுள்ளது.
දැන් අර මහින්ද ලක්ෂ පනස් අට ඡන්ද දීපු මිනිස්සු දෙන්න කිව්වේ මහින්ද දේශපාලනයට ගේන්න ඕනේ කියලා.
ஐந்து கட்சிகள் ஒன்றிணைந்து இந்த கூட்டத்தை முடியுமானால் ஐயாயிரம் பேரை கொண்டு வருமாறு நாம் கூறியிருந்தோம்.
දැන් කියන්නේ කූරුගල යන්න සෙනඟ එන්න ඕනේ.
இந்த கூட்டம் சட்டவிரோதமானது.
කිව්වේ මේ රැස්වීමට පුළුවන් නම් මේ පක්ෂ පාක්ෂිකව වෙලා ඉන්නවා විමල්ට පුළුවන් නම් පාර ගන්න සූදානම් කරන රැස්වීමක්.
இது அரசியல் கூட்டம் அல்ல, சிறுபான்மை மக்களை தாக்குவதற்கு முயற்சிக்கும் ஒரு கூட்டமாகும்.
මේ රටේ sinhala ජනයා, දෙමළ ජනයා, මුස්ලිම් ජනයා
இந்த நாட்டின் sinhala, tamil, முஸ்லிம் உள்ளிட்ட அனைத்து இன மக்களும் ஒன்றிணைந்து இதனை நிறுத்த வேண்டும். அந்த காலம் தற்போது மலர்ந்திருப்பதாக நான் நினைக்கிறேன். இந்த முக்கிய சந்தர்ப்பத்தை எம்மால் வீணாக்க முடியாது. மஹிந்த ராஜபக்ச, விமல் வீரவங்ச, தினேஷ் குணவர்த்தன, உதயன் கம்மன்பில ஆகியோருக்கு அதிகாரம் தேவைப்படுமானால் இந்த நாட்டு மக்களின் எதிர்காலத்தை அளிக்க முடியாது. எமது நண்பரான வாசுதேவ நாணயக்கார அங்கு அமர்ந்துள்ளமை தொடர்பில் கவலை அடைகின்றோம்.
එතුමා කොහොමද වාඩි වෙන්නේ?